ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். law of attraction அப்படின்றது நீங்கள் நிறையா இடத்துல இப்போ கேள்விப்பட்டுட்ருக்கீங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் இந்த விஷயம் வந்து ஒரு பெரும் பங்கு வகிக்குது எல்லாரோட life லையுமே. ஒருத்தர் வந்து எப்பயுமே சந்தோஷமாகவே இருக்கார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்போ அவர் அந்த சந்தோஷத்தை வந்து அதிகமாக ஈர்க்கிறாரு. அப்போ அவர் சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் அதை ஈர்க்க முடியுது அப்படின்றது தான் உண்மை. சில பேரை பார்த்தீங்கன்னா எப்பயுமே முகம் வந்து இறுக்கமாக ஒரு மாதிரி சோகமாகவே இருப்பாங்க. நான் அதிர்ஷ்டக்கட்டை என்ன பண்ணாலும் வந்து எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீலிங்கோடு இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நீங்கள் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்போது நீ ஏன் இந்த விஷயத்தை ஏன் நீ எடுத்துக்கல அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. சரி, வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம என்ன நினச்சிப்போம், அவங்க வந்து சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பேரை பற்றி நினப்போம். சில பேருக்கு வந்து உண்மையான ரீசனாகவும் இருக்கலாம். பட் ஆனால் உண்மையான ஆழமாக ஒரு சைக்காலஜி இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம மனசு எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களையும் உள்ளே எடுத்துக்கும், தேவையில்லாத விஷயங்களையும் உள்ளே எடுத்துக்கும். ஸோ சின்ன வயசில் வந்து நம்ம வந்து குழந்தைத்தனமாக இருந்தோம். அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு பாடம் கற்பித்து கொடுக்க பழகினதுக்கப்புறம் நம்மளோட life இல் ஏதாவது ஒரு லெசன் நடந்ததுன்னா அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு அதே மாதிரி இன்னொரு விஷயம் நடக்கிறப்போ இதை அப்ளை பண்ணணும்னு நம்ம பெற்றோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, டீச்சர்ஸும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து படிப்போடு நிப்பாட்டிக்கிட்டோன்னா நல்லது. நம்ம வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்ணுறப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளோட லிமிட்டாக அது வந்து நிப்பாட்டிடுது. பவுண்ட்ரி போட்டு இல்லை இதுக்கு மேலே போச்சுன்னா இது தப்பாக போயிடுமோ அப்படின்னு நம்ம ஒரு மாதிரி நினச்சி அதுக்கப்புறம் எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் அதே இடத்துல தேங்கி போய் நின்றுடுறாங்க. அண்ட் அந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நிறைய அதிகமாக ஆக்கிரமிச்சோடனே அவங்க அவங்களோட சிரிப்பு, சந்தோஷம் எல்லாத்தையுமே மறந்து ஒரு பயம், எதிர்காலத்தை பற்றியோ இல்லை அப்போது என்ன நடந்துட்டுருக்கோ அந்த சுச்சுவேஷனை பார்த்தோ பயந்து போய் ஒரு இறுக்கமான மனநிலைக்கு போயிடுறாங்க. அப்போ அவங்க ஈர்க்கிறதும் பார்த்திங்கன்னா அதே மனநிலையில் இருக்கிற விஷயங்களை தான் ஈர்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் law of attraction. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் இதிலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா, நம்மளுக்கு சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான நிகழ்வுகள் ஏதாவது இருக்கிறத வந்து நம்மளோட மெமரிலையும் ஹாப்பி மூமெண்ட்ஸ் ஃபோல்டர்னு எங்கள் மேம் சொல்லுவாங்க, அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அதை வந்து எப்படின்னா ஃபீல் பண்ணி ரசித்து அந்த சந்தோஷத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்மோன் அதுக்கேற்ற மாதிரி சுரக்க ஆரம்பித்து உங்கள் எனர்ஜி மாற ஆரம்பிக்கிறப்போ இந்த சுச்சுவேஷன் இப்போ நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதோட எனர்ஜியுமே மாறி நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வருவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கவும் ஆரம்பிக்கும். தேக்க நிலையில் நிற்க வேண்டாம். வாழ்க்கையில் கிடைக்கிற வாய்ப்புகளை நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்க. இதுவும் நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத பதிவு பண்ணுங்கள். Thank you.